Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நேற்று மண்டே நைட் ராவில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லைங்க, jey uso பற்றி தான் பார்க்க போகிறோம். jey uso வந்து பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட்டுக்கு அகேன்ஸ்டாக வந்து நேற்று தோத்துருப்பார் செமிஃபைனல்ஸில். ஸோ அந்த மேட்ச் முடிஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா அவர் கோவமாக வந்து எல்லாத்தையும் உடச்சிட்டு தள்ளி விட்டு போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. பட் அதுக்கான ரீசன்ஸ்லாம் வந்து கிடச்சிருக்கு. wwe வந்து Heel Turn பண்ண போகிறாங்களா இல்லை நெக்ஸ்ட் என்ன பிளான் வச்சிருக்காங்கன்னு சொல்லி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு சின்ன ஒரு கதை சுருக்கம் மட்டும் நான் சொல்லிடுறேன் நேற்று என்ன நடந்துச்சுன்னு. jey uso versus எல்ஏ நைட்கான லாஸ்ட் ஒன் டோர்னமெண்ட்கான செமிஃபைனல்ஸ் மேட்ச் வந்து நடந்தது. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரியும் jey uso தான் இந்த மேட்ச்சில் ஜெயிக்க போகிறான்னு சொல்லி. நானும் அப்படி தான் பார்த்தேன், நீங்களும் அப்படி தான் பார்த்துருப்பீங்க. எல்ஏ நைட்டை வந்து கண்டிப்பாக இந்த மேட்ச்சில் வந்து தோக்கடிச்சிருவாங்க, jey uso தான் கந்தரோட final opponent. So Jey Uso versus Gunther தான் இந்த டோர்னமெண்ட்டில் வந்து ஃபைனல்ஸாக இருக்கும் அப்படின்னு நீங்களும் நினச்சிருப்பீங்க. நானும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன். பட் ஆல் ஆஃப் சடனாக பார்த்தீங்கன்னா wwe வந்து அவங்க பிளான் சேஞ்ச் பண்ணிருப்பாங்க. ஆமாங்க, இந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா எல்ஏ நைட் வந்து சடனாக jey uso வந்து ரோல் பண்ணி பின் பண்ணுற மாதிரி காமிச்சிருப்பாங்க. jey uso வந்து கிளியராக தோக்குற மாதிரி காமிச்சிருக்க மாட்டாங்க. அது ஒரு ஷாக்கிங்கான மூமெண்ட்டாக தாங்க இருந்துச்சு. Because உங்களுக்கே தெரியும் wwe வந்து பார்த்தீங்கன்னா jey uso தான் ஜெயிக்க வச்சிருக்கணும், எப்படி எல்ஏ நைட்டை ஜெயிக்க வச்சாங்கன்னு சொல்லி நீங்களே திங்க் பண்ணியிருப்பீங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா jey uso வந்து கோவமாக ரிங் சைடில் இருக்க எல்லாத்தையும் தள்ளி விட்டு உடச்சிட்டு பேக் ஸ்டேஜ் போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஸோ அதுக்கான ரியல் ரீசன்ஸ்லாம் என்னன்னு சொல்லி இப்போ நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன ரீசன் சொல்லி கேட்டிங்கன்னா, ஸோ நீங்கள் நினைக்கிறது எனக்கே தெரியுது, Heel Turn பண்ண போகிறாரா அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறது எனக்கே கேட்குது. பட் அவர் Heel Turn பண்ண போகிறது இல்லைங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, ஆன்லைன் ஃபேன்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா jey uso வந்து ஹேட் பண்ணுறாங்க. என்ன வீடியோ போட்டாலும் அது கீழே போய் டிஸ்லைக் பண்ணுறது, jey uso வந்து வேர்ல்டு சாம்பியன்ஷிப்க்குலாம் தகுதி இல்லைன்னு சொல்லி ஆன்லைன் ஃபேன்ஸ் தாங்க ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் jey usoட மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா லைவ் ஆடியன்ஸ் வந்து அவர் அப்படி என்ஜாய் பண்ணுறாங்க. என்ட்ரன்ஸ்லாம் இருந்தாலும் சரி, மேட்சுக்கு நடுவில் இருந்தாலும் சரி, ஈச் சான்ஸ் பண்ணுறதும் சரி, எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸ் மத்தியில் jey usoக்கு வந்து பயங்கர சப்போர்ட் இருக்குது. ஸோ wwe வந்து இதை வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அவருக்கு மெர்ச்சன்டைஸும் நல்லா சேல் ஆகுது, லைவ் ஃபேன்ஸ்கிட்டையும் நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது. வெறும் ஆன்லைனில் மட்டும் தான் ஃபேன்ஸ் வந்து ஹேட் பண்ணுறாங்க, டிஸ்லைக் பண்ணுறது அந்த மாதிரி. ஸோ wwe வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் Heel Turn பண்ண வைக்க மாட்டாங்க. அதுவும் இவ்வளோ சீக்கிரமாக Heel Turn பண்ண வைக்க மாட்டாங்க. அதுவும் இப்போ வந்து லைவ் ஃபேன்ஸ் கிட்ட அவர் பீக்கில் இருக்காரு. எல்லா மேட்சுக்கும் பார்த்தீங்கன்னா பயங்கர சப்போர்ட் இருக்குது. ஸோ என்னைக்கு வந்து wwe வந்து பார்த்தீங்கன்னா அவர் Heel Turn பண்ண வைக்கலாம்னா, எப்போ வந்து லைவ் ஃபேன்ஸும் பார்த்தீங்கன்னா அவர் பூ பண்ணுறாங்களோ, அவரோட பாப்புலாரிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகிட்டே வருதோ, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சடனாக jey uso வந்து wwe Heel Turn பண்ண வைக்கலாம் ஷாக்கிங்காக. ஸோ அதுக்கு தான் வாய்ப்பு இருக்கேன்னு தவிர jey uso வந்து இப்போ Heel Turn பண்ண மாட்டாருங்க. ஸோ அதுக்கு வந்து வாய்ப்பு ரொம்ப கம்மி. wwe வந்து சும்மா டீஸ் தான் பண்ணுறாங்களே தவிர இது ஒரு கேரக்டர் ராக் தான் அவருக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க wwe. So இதுவும் பார்க்க நல்லா தான் இருக்குது. பட் Heel Turn பண்ண வாய்ப்பு ரொம்ப கம்மி. சரிடா, Heel Turn பண்ண போகிறது இல்லை. ஸோ நெக்ஸ்ட் jey usoக்கு என்ன பிளான்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் டேக் டீம் டிவிஷனுக்கு போகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ராயல் ரம்பிள் ஜெயிச்சிட்டாரு, wrestlemaniaலையும் வேர்ல்டு சாம்பியன்ஷிப் ஜெயிச்சிட்டாரு. இதெல்லாம் பண்ணி ஃபேன்ஸ் அவர் வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. அவரோட டேக் டீம் ரெஸ்லர் தான் பார்க்குறாங்க இன்னும். ஸோ wwe எவ்வளவோ முட்டு கொடுத்து பார்த்தாங்க இவரை வந்து புஷ் பண்ணிடலான்னு. ஆனால் ஃபேன்ஸ் வந்து வாய்ப்பில்லை ராஜான்னு சொல்லிட்டாங்க. ஸோ மறுபடியும் பார்த்தீங்கன்னா jey usoவும் jimmy usoவும் சேர்ந்து டேக் டீமாக தான் இருக்க போகிறாங்கன்ற மாதிரி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. வேர்ல்டு டேக் டீம் டைட்டில்ஸ்க்கான ஃபியூடுக்காக தான் போக போகிறாங்கன்ற மாதிரி ரூமர்ஸ் கிடச்சிருக்கு. யாருக்கு தெரியுங்க, wrestlemania 42ல கூட அவங்களுக்கான world tag team titles match கூட நடக்கலாம். ஸோ அது எப்படி கொண்டு போக போகிறாங்க, அது ஸ்டோரியில் எப்படி பில்ட் பண்ண போகிறாங்கன்னு நமக்கு இப்போ தெரியல. ஸோ ஆஸ் ஆஃப் now கிடச்ச ரூமர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஜிம்மி அண்ட் jey uso தான் மறுபடியும் ஒன்றா இருக்க போகிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் டேக் டீம் ஃபியூடு தான் போக போகிறாங்க. அவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா இண்டிவிஜுவல் ஃபியூடு வந்து கிடையாதுன்னு சொல்லி ஒரு ரூமர்ஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது வந்து ஒரு ட்ரஸ்டபுளான சோர்ஸ் கிட்ட இருந்தால் கிடச்சிருக்கு. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க jey uso பற்றி? அவரோட கேரக்டர் டெவலப்மெண்ட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? wwe வந்து அவர் வேஸ்ட் பண்ணிட்டாங்களா, இல்லை உண்மையிலேயே அவர் வந்து அந்த கேரக்டர் டெவலப்மெண்ட்டுக்கு ஃபிட் ஆகலையான்னு சொல்லி நீங்கள் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன ஒப்பீனியன் இருந்தாலும் அது கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். பாய்.